வாங்க மக்களே, நம்ம சிக்கன் முருங்கைக்காய் கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கறியை வாஷ் பண்ணி வச்சாச்சு, 1/2 கிலோ கறி. அதுக்கு ஒரு முருங்கைக்காய், 2 தக்காளி, 2 வெங்காயம், கொத்தமல்லி, புதினா வச்சுருக்குறோம். அடுத்து தேங்காய் பத்தை 3 வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நான் வீட்டில் வச்ச மசாலா, கறி மசாலா தான் போடுவேன் கோழிக்கறிக்கு. மிளகு, ஜீரகம், கசைசா, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். பட்டை கிட்டை எல்லாத்துலேயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மசாலா. இதை இப்போ எத்தனை ஸ்பூன் போடுறேன்னு பாருங்கள். 1, 2, 3, 4 போட்டு பெரட்டிட்டேன்னா நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கிருவோம் இவங்கள. இப்போ தேவையான ரீஃபைண்ட் எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்பயுமே நான் 2 எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துனா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் எப்பயும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்குருவோம். நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சா பார்த்தீங்களா, பொண்ணு வரவெல்லாம் வந்துருச்சு. இந்த இதில் இப்போ இஞ்சி பூண்டு விழுது போடுவோம். அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா போட்டுக்கிட்டாச்சு. நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்கி விட்டால் கம கமன்னு வாசம் வரும். நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. தக்காளி போடுவோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். தக்காளியை போட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடலாம், 1.25 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், அரைச்ச ஸ்பூன். நல்லா மிளகா ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். மிளகாத்தூளையும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் கறி பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல, கறி பிணைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மசாலாலாம் போட்டு இப்போ இவங்களை கொட்டுவோம். இதில் கொட்டி நல்லா வதக்கி விடுவோம். இவங்களையும் கிளறி விடுவோம்.
விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் உங்கள் வேகட்டும். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுவோம். நல்லா பெரட்டிட்டு கொத்தமல்லி புதினா ரெண்டுமே இதில் இருக்காக கொத்தமல்லி புதினா போடுவோம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டும். கொத்தமல்லி புதினா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டும். பாருங்க, நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு எண்ணெய். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா பிணைஞ்சு நல்லா அழகாக வந்தாச்சு. மசாலாவோட தலை தலைன்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம தேவையான தண்ணி ஊற்றுவோம். எங்கே முருங்கைக்காய் கறி குழம்புனே முருங்கைக்காயை காணாமேங்க. நல்லா கொதி வந்து கறி வெந்த பிறட்டு கொதிக்கும் போது முருங்கைக்காய் போடணும். ஏன்னா முருங்கைக்காய் கொஞ்சம் சீக்கிரம் குழஞ்சிரும்ல, அதனால். இப்போ தேவையான தண்ணி ஊற்றலாம்.
இப்போ இவங்களை 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிப்பாக கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டாங்க அழகா. இப்போ என்ன பண்ணுவோம், நல்லா அந்த மாதிரி கொதிக்க வரையில நம்ம முருங்கைக்காயை ஏதாச்சும் அரைச்சி வச்சோம்ல, முருங்கைக்காயை உங்களை போடலாம். இப்போ நீங்களும் ஆக்கி முருங்கைக்காய் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். சாப்பிட்டு பாருங்கள், தனி டேஸ்ட் கொடுக்கும் கறி குழம்பு. வாங்க மக்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா முருங்கைக்காய் கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சோம்னா தேங்காய் பால் நல்லா திக்காக தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதி வந்தால் இறக்கிடுவோம். முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி. தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இவ்வளோ நான் ஒரு 2 கொதி கொதிக்கட்டும், கொதிச்சது இறக்கிறோம். அவ்வளோதான் மக்களே. நல்லா அழகாக அம்சமாக இருக்குது குழம்பு, கறி குழம்பு. நல்லா செஞ்சு அழகாக சாப்பிடுங்க. நல்லா இருக்கு பாருங்க பார்க்கவே குழம்பு. இதுக்கு மேலே இங்கே வரேன், இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் இப்படி போட்டு விட்ருவோம். கொத்தமல்லி புதினா போட்டு இங்கிட்டு ஒருத்தோ இங்கிட்டு ஒருத்தோ அவ்வளோதான். மழை மழைன்னு கொதிச்சுட்டாங்க, மூடி வச்சுருவோம். மூடியை போட்டு பாருங்க மக்களே, முருங்கைக்காய் கோழிக்கறி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.